உளவுத்துறை வெங்கடேஷ். பாத்தீங்கன்னா இதுல முப்பத்தி ரெண்டு இது இருக்கு. இது வந்து மைலேஜ் ஸ்டைல் அந்த இதுல இருந்து நாங்க போட்டோம், அதனாலதான் இவ்வளோ வளர்ந்துருக்கு. நீங்களும் இதை வாங்கி போட்டு பாருங்க. ஜெயம் ஜெயம் ஸ்டைல்.
பார்த்தீங்கன்னா இந்த கரும்புக்கு வந்து அடியுரமா வந்து பூஸ்டாவும் க்ரோ மேஜிக்கு கொடுத்துருக்குங்க. ஒரே ஒரு டைம் தான் கொடுத்தோம். மகசூல் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேலே வளர்ந்துருக்கு. தனம் நல்லா வரும்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. இருந்தாலும் my life ஸ்டைலுக்கு thank you, thank you my life style. Jai Jai.
அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம்.
இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சத்தியமங்கலம் அறிவிப்புமலையம் கிராமத்தில் கற்பக மேடம் வெங்கடேஷ் சார் அவர் தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு காட்டுக்காக நம்ம ப்ராடக்ட் கொடுத்துருந்தோம், இந்தியாக்ரோ ப்ராடக்ட்டு.
வெங்கடேசன் சார்.
அதில் ஒரே ஒரு முறை மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா புவஸ்டா க்ரோ மேஜிக் மட்டும் அடியுரமாக கொடுத்துருந்தோம். இன்றைக்கி அதில் ஒரு அருமையான ஒரு ரிசல்ட் எடுத்துருக்குறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கரும்புல எத்தனை கணுவு கிட்டத்தட்ட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் தான் ஆச்சு. ஆறு மாதத்துல இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. சார் எத்தனை கணுவு இருக்குன்னு என்னங்க சார்?
மேடம் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு.
ஆ மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு. ஓகே, சூப்பருங்க சார். அப்போ ஒரு க இதில் தூரில் எத்தனை க கரும்பு இருக்குங்க மேடம்?
இருபத்தெட்டு கரும்பு இருக்குங்க மேடம்.
இருபத்தெட்டு கரும்பு இருக்குங்களா? கிட்டத்தட்ட ஒரு ஒரே தூரில் இருபத்தி எட்டு கரும்பு இருக்குது. இதுக்கு முன்னாடி உங்களுது நீங்கள் கொடுத்துருப்பீங்களேங்களா?
இது இதுக்கு முன்னாடி கொடுத்த உரெல்லாம் பார்த்தீங்களாங்க மேடம், ஒரு நாலு அஞ்சு அந்த மாதிரி தான் வருங்க மேடம். ஆனால் இதில் எங்களுக்கு ரவுண்டாக தூராக நல்லா போத்தாக வந்திருக்குதுங்க மேடம்.
ம், நல்லா இருக்குதுங்களா?
நல்லா இருக்குங்க மேடம்.
சந்தோஷமா?
சந்தோஷங்க மேடம்.
ஆனால் நம்பிக்கையோடு நீங்கள் எடுத்தீங்களா?
கண்டிப்பாங்க மேடம்.
ஃபஸ்ட்டு என்ன சொன்னார் உங்கள் வீட்டுக்காரரு?
அவருக்கு இதில் பிரியமே இல்லைங்க மேடம். அவர் நெகட்டிவாக தான் சொன்னார்.
ஆ ஆ
நான் தான் பாசிட்டிவாக பண்ணணும் பண்ணுங்க மேடம்.
ஆ
இருந்தாலும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் my life ஸ்டைலுக்கு.
ஓகேங்க மேடம், ஓகே. இது நாலாவது கட்டை.
இது நாலாவது கட்டைங்க மேடம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ரிசல்ட் நீங்கள் எடுக்கவே இல்லை.
எடுக்கவே இல்லைங்க மேடம்.
இன்றைக்கி சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கு.
கரும்போட டேஸ்ட் எப்படிங்க சார் இருக்குது ஆனந்த் சார்?
மேடம் அற்புதமாக இருக்குது நம்மளுடைய பொருள்.
சார் மேடம் நீங்கள் சொல்லுங்கள் மேடம்.
சூப்பரா இருக்குது. இவ்வளோ டேஸ்ட்டு இந்த வகையான கரும்பு நான் பார்த்ததே கிடையாது. அற்புதமான இனிப்போட அது பார்க்குறக்கே பிரமிப்பாக இருக்குது. என்ன காரணம்னா, எந்த கரும்புங்காட்டியும் நான் இப்படி பார்த்ததே கிடையாது. என்னோட லைஃப்பில் பார்த்தது கிடையாது. கண்டிப்பாக இதை பார்க்கும்போது அப்படியே வியந்து பார்க்குற அளவுக்கு நம்ம வந்திருக்கிற இடம் எப்படி, நம்ம ப்ராடக்ட்ஸ் எப்படி அப்படிங்கிறத ஊர் உலகத்துக்கு அறிமுகப்படுத்துகிற மாதிரி இருக்குது.
ஓகேங்க மேடம், தேங்க்யூங்க Madam.
Thank you.
இன்றைக்கி உண்மையிலுமே ஒரு அற்புதமான ஒரு ரிசல்ட் எடுத்தாச்சு.
Thank you.
உண்மையிலுமே இந்தியாக்ரோ பயன்படுத்தி கண்டிப்பாக நம்ம நம்மளையும் சரி நம்ம நாட்டு மக்களை அத்தனை பேர்த்தையும்.
Jai my life style, Jai Jai my life style.
Jai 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 madam.